பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இணை கற்பிக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய சிபாரிசு நாளை மறுமையில் கிடைக்காது. ஷிர்க் செய்பவர்களுக்கு ஜனாசா தொழுகையும் இந்த உலகத்தில் கிடையாது. ஷிர்க் செய்யக்கூடிய முஷ்ரிக்கான ஆண்களையோ பெண்களையோ முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் திருமணம் செய்யக்கூடாது என்பதை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அதே போன்றுதான் ஷிர்க் எல்லா பாவங்கள் எல்லா நல்ல அமல்களையும் அழித்து விடும் என்று சொல்லி காட்டியது. ல இன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக், நீங்கள் அல்லாஹ்விற்கு இணை கற்பித்தால் உங்களுடைய அமல் அழிந்து விடும். வகதிம்னா இலா மா அமிலு மின் அமலின் ஃபஜஅல்நாஹு ஹபாஅன் மன்சூரா, அல்லாஹ் புழுதிகளை போன்று தூசிகளை போன்று ஆக்கிவிடுவான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ இணை வைப்பு என்பது ஏன்னா அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய மிக பெரும் நன்றி கெட்டத்தனம். நாளை மறுமை நாளில் அவருக்கு சுவனமும் கிடையாது, நிரந்தர நரகம் என்று குர்ஆன் சொல்லி காட்டி, இன்னஹு மை யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னஹ் வமஅவாஹு அன்னார் வமா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார். யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பாரோ அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை தடை செய்து விடுகிறான், அவர் செல்லக்கூடிய இடம் நரகம்தான். அப்ப இது எவ்வளோ பெரிய பாவம் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஷிர்கல்லாத மற்ற பாவங்கள் பெரும்பாவங்களாக இருக்கட்டும், சிறுக்கா இது சிறிய பாவங்களாக இருக்கட்டும், ஷிர்கல்லாத மற்ற பாவங்களுக்கு அல்லாஹ் தண்டனை தரவும் செய்யலாம், அல்லது தராமல் சொர்க்கத்திலும் நுழைவிக்க செய்யலாம். ஆனால் ஷிர்கு செய்யக்கூடிய இணை வைக்கக்கூடியவர்களுக்கு நிரந்தர நரகம்தான் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது.